மிதுனராசி அன்பர்களுக்கு என்னதான் நம்ம சொன்னாலும் பத்து நிமிஷம் கேட்டுட்டு போய் கடகடன் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. எனக்கு சுய புத்தி இருக்குது, நான் ஏன் இன்னொருத்தரை கேட்கணும்? எல்லாருக்கும் சுய புத்தி இருக்குது. இருந்தாலும் சில தருணங்களில் சில வேளைகளில் நம்மோட அனுபவசாலிகள், படித்தவர்கள், தெரிந்தவர்களை கேட்டு நடந்துக்கணும். அங்கே தான் பிரச்சனை மிதுனத்துக்கு. மிதுனத்துக்கு தற்சமயம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அது ரொம்ப நல்ல விஷயம். தவிர மிதுன ராசியுடைய பன்னிரெண்டாம் வீட்டை மிதுன ராசியின் பாக்யாதிபதி பார்க்கிறார். நான் ஃபாரின் போகணும், எனக்கு ஃபாரினில் படிக்கணும், கல்யாணம் ஆகணும், ஃபாரினில் செட்டில் ஆகணும், this is the best period. அது தவிர மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம குரு, அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. தற்சமயம் ஜென்ம குருவில் ராசியில் குரு பகவான் அமர்ந்து உடம்பை கெடுத்து விடுறார், சில எண்ணங்களை மாற்றி செயல்பட வைக்கிறார். ஏன்னா குரு வந்து மிதுனத்துக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதி. அப்போ ஆனால் சில நன்மை, பெரும் நன்மைகளை செய்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பதாம் வீடுகளை குரு பார்த்து மிகப்பெரிய மாற்றங்களை தந்திருக்கிறார். ஒரு பக்கம் தெய்வம் அடித்தாலும் மறுபக்கம் தாங்கி பிடிக்கிறான். அப்படிதான் அம்மாவும் பிள்ளை குழந்தைய அடிக்கிறா, அந்த நேரத்தில் கோபம் வருது. அந்த குழந்தையோடைய கண்ணில் விளிம்புல ஒரு சின்ன கண்ணீர் வந்துருச்சுன்னா அம்மாவுக்கு இதயத்திலேருந்து ரத்தம் வருது.